அதிகமில்லை நண்பர்களே, இன்னும் அறுநூறு மாதங்கள் தான் நீங்கள் இங்கே உழைக்கவும் ஊதியம் பெறவும் முடியும். அறுநூறு மாதங்களுக்கு பிறகு தயவு தாட்சண்யம் இல்லாமல் டிஸ்மிஸ் செய்யப்படுவீர்கள். இந்த அறுநூறு மாதங்களிலும் சேர்த்து உங்களுக்கு மொத்தமாக கிடைக்கப் போகும் ஊதியம் வெறும் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டுமே. இந்த ஊதியத்தை நீங்கள் செலவழித்தாலும் செலவழிக்காவிட்டாலும் வெறும் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்களில் அவை மாயமாய் மறைந்துவிடும். இப்படி ஒரு நிலைமை இருந்தால் அந்த நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ஊதியத்தை எவ்வளவு கவனமாகவும் அக்கறையோடும் உபயோகமாகவும் நீங்கள் செலவு செய்வீர்கள்? இப்போது வாழ்க்கைக்கு வாருங்கள் நண்பர்களே. நம்முடைய ஆயுள் இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் என்று வைத்துக் கொண்டால் கூட நாம் வாழப்போகும் மொத்த காலம் வெறும் அறுநூறு மாதங்கள் மட்டுமே. இந்த அறுநூறு மாதங்களிலும் சேர்த்து நமக்கு கிடைக்கப் போவது மொத்தம் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் மணி நேரங்கள் மட்டுமே. இதை நாம் பயன்படுத்தினாலும் வீணடித்தாலும் வெறும் பதினெட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது நாட்களில் எல்லாம் முடிந்து போய்விடும். எனவே சிந்திப்போம் நண்பர்களே. இந்த நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் மணி நேரத்தில் எத்தனை மணி நேரத்தை நாம் வீணடிக்கப் போகிறோம்? எத்தனை மணி நேரத்தை நாம் நமக்காக செலவிடப் போகிறோம்? எத்தனை மணி நேரத்தை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கப் போகிறோம்? எத்தனை மணி நேரத்தை நாம் வந்து பிறந்த இந்த உலகத்தின் நன்மைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் செலவிடப் போகிறோம்?